Hi guys, நான் உங்கள் குருவன். நான் மீண்டும் ஒரு சுட்டி வீடியோ உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கோம். தற்பொழுது இந்த சஞ்சீவ குடியை நோக்கி இந்த பரடிருவசிங்க தலைமையில் இந்த படை போய்கொண்டிருக்கின்றது. இந்த போய்கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய ஆயுதங்கள் இல்லாத தயார் நிலையில் எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அதாவது இனி போராண்ட அதுக்குள்ள நடந்து சென்றால் இதுவே வேறு லெவலில் சண்டை என்ற மாதிரி இந்த படையும் போய்கொண்டிருக்கு. இப்பொழுது இவர்கள் இப்படி அந்த சஞ்சீவி குடி என்கின்ற அந்த இடத்தை நோக்கி வர இங்கே தகவல் பறக்கிறது. இப்படி யுத்தம் செய்வதற்கு இப்போ படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி. அப்போ அந்த மன்னரும் தனது படையை வந்து ஓரளவுக்கு தயார் நிலையில் வைத்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த சஞ்சீவி குடியை நெருங்கிறோட இந்த யுத்தம் நிகழத் தொடங்குகிறது. பரடிருவசிங்கனுக்கும் சஞ்சீவி குடியைச் சேர்ந்த வரிரீதிய என்பவனுடைய படைக்கிடையில் இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சண்டை இப்படி இப்படியே நடந்து கொண்டிருக்கிற போர் வீரர்கள் இருபுறமும் இறக்க கடைசியில் இந்த மனுநீதி கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு அவருடைய அரண்மனையிலே கூட்டிக் கொண்டு போய் இப்பொழுது எங்களுக்கு சங்கிலியை விடுவிக்க வேண்டும். sangiliyanஐ விடுவிச்சாச்சு அந்த சிறையிலிருந்து. இவரை தற்பொழுது சிறையில் போட்டு விட்டாச்சு. சரி, நாங்கள் உங்களை கொல்லவில்லை, இது தேவையற்ற ஒரு சண்டையாகவே இருக்கிறது. சரி, சிறுவனாக இருக்கின்ற பொழுது சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இவன் எங்களுக்கு தெரிந்து கூடுதலான குழப்படிதான், ஒன்றுமே செய்ய முடியாது. சரி, இப்போ நீங்கள் அந்த சிறையில் இருந்தால் எவ்வாறு உணர்வீர்கள் என்பதற்குத்தான் நாங்கள் உங்களை சிறையில் தற்காலிகமாக வைத்திருக்கின்றோம். சரி, இப்படியே சிறையில் இருந்த அந்த மனுநீதி சிறிது நேரத்துக்கு பின் விடுதலை செய்யப்படுகிறார். சரி, இனி வருகின்ற காலங்களில் இவ்வாறு நீங்கள் செய்யாதீர்கள். தேவையற்ற இந்த படையெடுப்புகள் தேவையில்லை. சரி, நாங்களும் போவதற்கான நேரம். ஆனால் தற்பொழுது இந்த உங்களுக்கும் எங்களுக்கும் சில முரண்பாடுகளை, அதாவது பிரச்சனையை இந்த சங்கிலி ஏற்படுத்தி விட்டார். ஏற்கனவே நாங்களும் இந்த தமிழ்நாட்டுடன் எப்படியாவது ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் யோசிச்சிருந்தோம். அதாவது இன்றைய இந்த அதை இதை இவரால் சிறிது குழம்பி விட்டது. அதற்கு எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் போய் வருகிறோம். இப்படியே சங்கிலியை ஒரு குதிரையில் ஏற்றி கொண்டு மிகுதியாக வந்த இந்த படை வீரர்களும் பரராஜசேகரன் தனக்கு ஒரு குதிரை, இவ்வாறு இந்த படையானது மீண்டும் நல்லூரை நோக்கி பயணிக்கிறது. தற்பொழுது நல்லூரை வந்தடைந்த இந்த படை, அப்போ மங்காத்தம்மாள் வருகிறார். ஓ படை வருகுது, ஓ சங்கிலியனும் வார ஒன்றென்ன புழுவ. உண்மையிலே இந்த sangilian இவரமே யோசிச்சால் சில விஷயத்தில் தருதலை என்று கூட திட்டுற அளவுக்கு இது ஏன் பெத்து விட்டார் என்று சொல்லி சில ஜனங்கள் திட்டு அந்த ஒரு நிலைமையில தான் இவன் சிறு வயதிலே அவ்வளவு குழப்படி சொல்கிறது விவரிக்கிறார். நான் வீடியோன்னு சொல்ல வழிகிட்டால் நான் இறக்கும் வரையுமே சொல்லி கொண்டு போகலாம். ஒவ்வொரு ஒரு குழப்படி அது இது இது என்று சொல்லி லிஸ்ட் போட்டு அப்படி அவனுடைய குழப்படிகள் இருந்தன. அப்போ பரநிருபசிங்கனுக்கு நன்றி அதெல்லாம் தெரிவித்து கொண்டு யார் மங்கத்தம்மா தன் மகனை கூட்டி கொண்டு வந்துட்டான்னு சொல்லி, சரி இது வேறுங்கன்னு சொல்லி இவைக்கு ஆராத்தியில் அவனுக்கு ஒரு மாதிரி போய் தனது கன்னி படையெடுப்பையும் கொண்டுட்டு வந்துட்டான் இங்கே. சரி, இப்போ மங்காத்தம்மா சொல்கிறேன், இவராவது இந்த பிரச்சனைகளுக்கு போகாமல் சாதாரண புள்ளியாக ஏழு மணான நடண்டு, அது சாதாரண புள்ளியாக நடக்கிற மாதிரி அது இருக்குது. எந்த நேரம் குழப்பொடி குழப்பொடி குழப்பொடி. சிலதுக்கு அடித்து சொல்லி திருத்தலாம், சிலதுக்கு உதைச்சி திருத்தலாம். இது திருந்தாதுன்னு சொல்லி கடைசி லிஸ்ட்டில் ஓடுவார் எல்லானே, அப்படி ஒரு நிலைமை தான் இவன். அப்போ கடவுளை இவரை அரண்மனையிலே வச்சு கொள்வது கஷ்டமாக கிடக்குது. இருக்கிற உடைக்கிறான், அப்போ இந்த வேலை செய்கிற அந்த பிள்ளைகளை இடக்கிற இளவரசர் ரெண்டு இதை யோசிச்சு யோசிச்சு அவ்வப்போ அந்த வில்லேஜ் இந்த வில்லேஜ் இப்படி இப்படி சின்ன பொடிகள் குமான் கொடுக்குறது. இதே சில பேருக்கு பிடிப்பதில் என்ன செய்கிறது, இளவரசன்ட்டு எத்தனை நேரம் தாங்கிறது ஒரு மனுஷர். சாப்பாட்டில் சில குறைகள் சொல்லுவது அது இது. அவர்கள் தங்களால் ஏழுவான அளவுக்கு இன்ன இன்ன இதுகள்லாம் பழமையாக போடுற அந்த அளவுகள் எல்லாம் தெரியும் அவைக்கு. அப்போ அந்த சுவை வந்து மாறாமல் இருப்பதற்காகவே அவர்களும் அதே சுவையே அந்த அங்கு சமைக்கிறவர்கள் கூட ஒழுங்காக இந்த இதுகளை பார்த்து கொண்டார்கள். அப்படி இருக்க இவன் இப்படி சரி. இப்போ இவன் கொஞ்சம் காலங்கள் போகின்ற வளர்ந்து விட்டால், அப்போ இப்படி வளர்கின்ற சந்தர்ப்பத்தில் அப்போது ஒருத்தர் அரண்மனைக்கு வாரான், தனக்கு வேலைதான்னு சொல்லி. அந்த இளைஞனுக்கு 16 வயசு வரும். அவனுடைய பெயர் kanakaRaja என்பது. இவன் தான் இந்த sangiliyanுக்கு ஒரு உற்ற நண்பனாக இருக்கிறான். இந்த தருதலையே, அதாவது இந்த sangiliyan என்ற சின்ன பொடியிலே இருந்த தருதலை இவன் செய்கிற குழப்படிக்கு ஒரு அளவு இல்லை. இதை கொஞ்சம் லைட்டாக மாற்றி என்ன சொல்கிறது, இது கொஞ்சம் இப்போ ஒரு தருதலையிலேருந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு அப்போ என்ன சொல்கிறது ஒரு காவாலி சார் இது இருந்தாலும் இடக்கிட இடக்கிட நல்ல பண்புகளும் இவளோட சேர்ந்தபடியால் பிற்காலத்தில் வருகிறது. யார் இந்த kanakaRaja என்றவர் அந்த அவனுடைய நண்பன். அப்போ இவர் ஒரு கரையோர பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பையன். அப்போ இவன் வருகிறான் வேலை தேடி. ஏதாவது இந்த படை வீரர்கள் ஏதாவது ஏதோ ஈட்டி பிடிச்சோ வாள் பிடிச்சோ ஏதோ ஒரு வேலை என்றாலும் வந்து கேட்க. அப்போ சரி, அப்போ மங்காத்தம்மாளும் பார்க்குறாள், இந்த தருதலை இப்படி குணப்படின்னு அவளுக்கும் தெரியும். சரி, இவளோட வேலைக்கு வரான். அப்போ இந்த நேரம் வள்ளியம்மை அரசகேசரி ராஜலட்சுமி அம்பாள் எல்லாரும் நிற்கிறோம். அங்காள சேராய சேகரனுடைய வரவியான உலகுடைய தேவி எல்லாரும் நிற்கிறான். அப்போ வந்து கேட்குறான், தனக்கு ஒரு வேலை போட்டு தர சொல்லி. அப்போ சரி பெரியாசேகரனும் பார்ப்பார். சரி, என மகன் சங்கிலி இருக்கிறான், அவனுக்கு நீ உதவியாளனாக இருப்பிய, அந்த உதவியை செஞ்சேன்டா போதும், அவனுடைய நண்பனாயிரு, அவருக்கு இடங்கள் கொஞ்சம் சுற்றி காட்டு, ஆனால் பத்திரமாக அரண்மனைக்கு கொண்டு வருவது உண்ட பொறுப்பு, அவருக்கு என்ன நடந்தாலும் நீ தான் அவரை காப்பாற்றணும் இனி என்று சொல்லி அந்த பொறுப்பு கொடுத்தாச்சு. யாருக்கு? இந்த kanakaRaja என்பானிடம். அப்போ சரி, இப்போ kanakaRajaவுக்கும் ஒரு சந்தோஷம். என்னடா அப்போ நான் வேலையை தேடி போனேன், இளவரசரை பார்க்குற வேலையை தந்திருக்கானல், அதாவது கடவுளை பார்க்குற வேலையை தந்திருக்கார்கள். இந்த அரச குடும்பம் எவ்வளோ நல்ல அரச குடும்பமாக இருக்குது. இப்படி எல்லோரும் அரச குடும்பம் இருக்கணும். நான் இப்படி சும்மா இப்படி போய் திரிஞ்ச எனக்கு இப்படி ஒரு வேலை, ஆக இந்த இளவரசரை பார்க்குறது. சரி, அப்போ இவன் கரையோரத்து குடிமகனோடியல். சரி, இப்படி எங்கேயாவது கிடக்கிற இந்த பள்ளங்கள் அதுகள் இதுகளில் இடங்களை ஏதாவது காட்டலாம். வேறு நான் என்னத்தை செய்கிறேன் இவனுக்கு? இவர்கிட்ட சொல்லி சோறு தீர்த்த இயலாது. பிறகு இவன் கொடுத்தா அவன் கொடுத்தான்னு சொல்லி புற என்ன பிடிச்சி பேசினால் மாறிக்கிறி அடித்தால் அப்போ கஷ்டம். எதுக்கு அவருடைய தாயாருடைய கதைப்பும் இதுகளை பற்றி எல்லாம். சரி, இப்போ kanakaRajaவும் இப்படி மங்காத்தம்மாள் பண்டாரத்திட்டு, மங்காத்தம்மாள் அதாவது sangilian என்று தாயிட்டு, இப்படி உங்களுடைய மகனை பார்க்குற பொறுப்பை நீங்கள் எனக்கு தந்திருக்கிறீர்கள். எனக்கு ஒரு சிறிதளவே தான் இவரை விட அதிகம். அப்போ நான் ஏதாவது கொடுத்தா சாப்பிடுவேன் அப்படிலாம் கேட்பேன். அப்போ அவ சொல்லுவார், என்னது நீங்கள் பழங்கள் வேணுமெண்டா கொடுங்கள், மற்றபடி ஏதாவது கொடுத்து நடந்து விட்டால் எங்கள் இவனை பராமரிப்பது கஷ்டம், ஏற்கனவே குழப்படியாக வேறு இருக்கின்றான். அப்போ நீங்கள்லாம் அவனை கதைத்து கொஞ்சமாவது இடக்கிட சிறிய சிறிது மனிதராக இருக்கும் பிடிச்சின்றாலும் செஞ்சு விடுங்க. இருக்கிறெல்லாம் போட்டு உடைக்கிறான், அப்படி இப்படி செய்கிறான், அதெல்லாம் கூடாது. நல்ல விதமாக எடுத்து சொல்லுங்கள். அதுக்கு முதல் நீங்கள் சில சில இடங்களை அவனுக்கு ஏதாவது காட்ட விரும்பினா காட்டுங்கள். இவன் சந்தோஷமாக இருக்கிற இடத்தில் கேட்டால் இவன் அதுக்கேற்ற மாதிரி செய்யும், நடப்பான். அது மட்டும் எனக்கு தெரியும். இவனை பற்றி நான் அறிஞ்சல, இது ஒன்று தான் எனக்கு நான் இவனை அலமறிஞ்சு வச்சிருக்கிறேன். அப்போ நீங்கள் இவனுக்கு பிடிச்ச மாதிரியே ஏதாவது சில சில காரியங்களை செய்யுங்கள். அப்பொழுது உங்கள் நீங்கள் சொல்கிறதுக்கு கொஞ்சம் தலையை சைச்சு ஓமம் வந்து கதைப்பான். அப்போ பிரச்சனை இல்லை, இல்லாட்டா கொஞ்சம் கஷ்டம்தானு சொல்லி சரி அவ்வாறே அம்மான்னு சொல்லி போட்டு இவனும் சரி நானும் வேறு ஒழுங்காக பார்த்து கொள்கிறேன். சரி, அப்போ sangilian வேறு வருது. sangilianோட புதுசாக பார்க்குறான். சின்ன பிள்ளையும் தானே இவன். ஆய் டேய் ஓய், இவனை தலையை சொறிகிறாள் இப்படி. என்னடா வந்தோடனே என்னை பார்த்து டேய் ஓய், அட இந்த வயசு கொஞ்சமாக மரியாதை கொடுக்குறான் இந்த இவன். சின்ன பொடியனே டேய் ஓய் ஈன்னு இருக்கான். சரி, இன்றைக்கு எனக்கு என்ன எழுதி வச்சு கடை தெரியல. சரி, இவர் சொல்கிறபடி நடக்கணும், இல்லாட்டி எனக்கு வேலை ஓடும். ஏதோ இதுகள் சாப்பாடு தந்த காசு கூட வேண்டாம், கடவுளை ஏதோ உள்ளட்டுட்டன் வேலையும் தந்து போட்டுகள். சரி, இனி இவர் சொல்கிறபடி நடப்போம், என்ன செய்வது?
இளவரசி, தங்களுடைய பேர் என்ன? நீங்கள் என்ன இளவரசர் பேரை கேட்பீர்கள்? அப்படி கேட்கலாமா? பணிந்து இல்லை கேட்கணும். சரி, எனக்கு பணிந்து கேட்குற அப்படி சரி நீங்களாம் சொல்லித் தருவோம். உடனே இவருக்கு சரியாக சந்தோஷம். ஆஹா, ஒரு கேடியன் கிடைத்தான், தான் சொல்கிறெல்லாம் செய்வனன்ற மாதிரி இவருக்குள்ளுக்கு சந்தோஷம். சின்ன புடியன் தானே. சரி, சின்ன புடியன் ஒரு 10 வயசுக்கு கொஞ்சம் கூட. அப்போ ஓ 10-12 வயசு அப்படி விவரம் நினைக்கிறேன் இந்த இதில். அப்போ சரி, பணிஞ்சு கேட்கணுமோ? ஓ சரி, நான் குனிஞ்சே கேட்குறேன். நான் என்ன செய்ய வேண்டாம், இருந்து கேட்பேன். இளவரசி, உங்களுடைய பேர் தான் என்ன? ஓ, எனது தாயார் தனக்கு சங்கிலி என்று பேர் வைத்திருக்கிறார். அப்படியா? இப்போ நான் உங்களை எவ்வாறு கூப்பிடுவது? நான் இளவரசன் அல்லவா? அப்படிங்கள் சங்கிலி என்று கூப்பிடுவது அழகாக இருக்குமா? இல்லை இல்லை, அதை கொஞ்சம் பெருமைப்படுத்தும் விதமாக சங்கிலி என்றே அழையுங்கள். கோவாரி. ஐயோ, இந்த நல்ல காலம் நான் அந்த காலத்தில் உறகில் என்ன கொண்டு வண்டிருப்பேன். சரி என்றா அவ்வளோ குழப்படி. ஓ, அப்போ உங்களை sangiliyan நான் அழைக்க வேண்டும். சரி, நான் அவ்வாறே உங்களுடைய பேரை அழைத்துக் கொள்கிறேன். ஓ, இதுக்கு முதல்ல ஏதாவது துதிகள் பாட வேணுமா? இல்லைத்தானே, எனக்கு இதுகள் ஒன்றும் தெரியாது, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். என்றால் நானோ சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன். எனக்கு உங்களை அழைப்பதற்கான துதிகள் உங்கள் அரண்மனையில் அதை இதை சொல்லி இதெல்லாம் சொல்லுவார்கள், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆகவே நான் இப்படி உங்களுடைய பேரை இளவரசி என்று சொல்லி கூப்பிடுகிறேன். சரி, அப்படி உங்களுக்கு தூரத்தில் இருந்தால் சில வேளை உங்களுக்கு என்னது இந்த நான் கத்துவது சில வேளை உங்கள் காதில் கேட்காவிட்டால் சங்கிலி என்று பிளத்தா கத்துகிறேன், தயவு செய்து அதுக்கு மன்னித்துக் கொள்ள வேண்டும். சரி, பரவாயில்லை, என்ன செய்கிறது? ஆ ஆ ஆ சரியா. ஓ அப்பாடா, தூரத்தில் ஏதாவது சங்கிலி என்று கூப்பிடலாமா? இதே போதுமடா அப்போ எனக்கு. இவனை என்னென்ன செய்ய போகிறான தாயை கிரைக்குள்ள அப்படின்னு சொல்லி வச்சிருக்கு. சரி, அப்போ இளவரசி நாங்கள் எங்கேயா சுற்றி பார்க்க போவோமா? சுற்றி பார்க்கவா? எங்கே போகிறது? எனக்கு தெரிஞ்ச நான் இந்த கட்டுமரம் இந்த இதுகளெல்லாம் வச்சிருக்கிறேன். தந்தையாரை கேட்டு ஒரு கட்டுமரம் ஒன்றை கொண்டு வருகிறேன். ஏதா இடங்கள் பார்ப்போமா? இடமா? இடம் என்றால் அது எப்படி இருக்கும்? இந்த அரண்மனை போல தான் இருக்குமா? இல்லை இல்லை, அங்கு தண்ணீர், கடல் இருக்கிறது, அங்கு தண்ணீர் இருக்கும். ஓ, எங்களுடைய கிணற்றில் இருக்கிற தண்ணி மாதிரி நிறைய இருக்குமா? ஐயோ, உனக்கு கடலே தெரியாதா? இல்லையே. அப்படிங்கள் என்னை அந்த கடலை கூட்டி கொண்டு காட்டுவீர்களா? ஆமாம், நான் அந்த கடலை காட்டுகின்றேன், பிரச்சனை இல்லை. அப்போ இதுக்கு நான் யாரை கேட்கணும் கூட்டி கொண்டு போவதற்கு? சரி, என்னுடைய தந்தையாரிடம் கேட்க பணிவாக கேளுங்கள், அல்லது என்னுடைய தாயிடம் கேளுங்கள், அவர் ஓம் என்றால் நானும் வருகிறேன். அப்போ எவ்வாறு நான் வர வேண்டும்? இளவரசர் கோலத்தில் போனால் கண்டிப்பாக கண்டுபிடித்து விடுவார்கள். ஆகவே அந்த இளவரசருக்குரிய அந்த ஏதோ நீங்கள் எல்லாம் கைகளை அப்படி இப்படியெல்லாம் போட்டு வச்சுக்கிறீர்கள், அதிலே கலட்டி விட்டு சாதாரண குழந்தை தான் போகணும். சரி, உங்கள் காதில் போட்டிருக்கிற தோடு மட்டும் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. சரி, அது வழமையாக போடுகிற ஒரு தோடு தான். சரி, அப்போ நாங்கள் இனிமேல் போய் கேட்போம். மகாராணிக்கு எனது வணக்கங்கள் என்று kanakaRaja அவர்கள் பணிந்து கூறுகிறான். அவன் மங்காத்தாள் அம்மாவிடம் என்ன கேட்டான் என்பதை மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன்.